ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹாரிய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கராரிய கருணாப்த சமஸ்தபோதம் பக்த்யா ச யோக நிருசிம்ஹ குரும் ஸ்ரயாமி. நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி शुद्धमुद्बोध्य कृष्णं पाराट्यं स्वं श्रुतिसदशिरःसिद्धम् अध्यापयन्ति स्वोचिष्टायां स्रजिनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையார் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னை மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்களுக்கும் பல்லாண்டு பல்லாண்டு அடியேன் தெரிவிச்சுண்டு நம்மளோட இன்னைக்கான பாசுரம் அன்வைக்க போலாம். திருப்பாவையில ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பாசுரம் அந்த கோதா நாச்சியார் திருவடியில சமர்ப்பிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஆச்சாரியர்களின் பேரு கருணை அப்பேற்பட்ட பாக்கியத்தினாலையும் ஒரு ஒரு பாசுரத்துக்கான அர்த்தங்களையும் ஐதிஹ்யங்களையும் ஐதிஹ்யங்கள் மூலமா அர்த்தங்களை அன்வைச்சுன்னு வரோம்னு தான் சொல்லணும். எல்லா ஆச்சாரியர்களுக்கும் அடியேன் வந்து பல்லாண்டு பல்லாண்டு தெரிவிச்சுக்கிறேன். அவளோட திருவடி தாமரைகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு, கைங்கரியத்துல நித்திய கைங்கரிய ஸ்ரீக்கு பல்லாண்டு பல்லாண்டு. இன்னியோட பாசுரம் என்ன? கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புன்மையிலே போதரால் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக் குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான பாசுரம் இல்லையா?
ஒரு ஒரு தடவையும் அடியன் தெரிவிச்சுக்கிறேன் இதை. அந்தந்த சேனல் அந்தந்த ஆன்லைன் ரீசோர்சஸ்க்கு அடியன் பல்லாண்டு பல்லாண்டு தெரிவிச்சுக்கிறேன். தலையெல்லால் கைமாறு இல்லைன்னு தான் சொல்லணும். அவளோட இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் கொண்டு சேர்க்கிற ஒரு மெசஞ்சரா தான் அடியன் இருக்கேன்னு அடியன் சொல்லியிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு இந்த திருப்பாவை 11வது பாசுரம் இல்லையா? என்ன சொல்றா இதுல? கோவலர் தம் பொற்கொடி அப்படின்னு கூப்பிடுறா இல்லையா? இதுல இந்த கோபிகையினுடைய அண்ணனை பற்றி சொல்லுகிறாள். இத்தனை நாளி ஒருத்தர் ஒருத்தரையா எழுப்பின்னு இருந்தா, அப்புறம் அவ பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா அன்னை மாமீர் அவளை எழுப்பீரோன்னு சொன்னான். இப்போ யாரு சொல்றா? கோவலர் தம் பொற்கொடி என்று இந்த கோபிகையினுடைய அண்ணனை பற்றி சொல்லுகிறாள். இடையர்களின் கடமையாகிய மாடு மேய்த்தல், பால் கறத்தல் போன்றவற்றை தவறாமல் செய்யும் ஒரு இடையனா, அவனுடைய தங்கையே என்கிறாள். உன்னுடைய தோழி. ஏன்னா அவன் எல்லாத்தையும் கடமையா செஞ்சுட்டு இருக்கானா, இவ இன்னும் தூங்கிட்டு இருக்காளாம். எழுந்து வந்து இவாளோட மத்தவாளெல்லாம் எழுப்புறதுக்கு போகாம உன்னுடைய தோழிகள் எல்லாரும் உன் வீட்டு வாசலில் உள்ளோம், மிக்க செல்வங்களை உடையவளே, எல்லாமே இருக்கான் அவளுக்கு, நீ இப்படி பேசாமல் இருப்பது கூடாது, நீயும் வருவாய் அப்படின்னு ரொம்ப அழகா காமிக்கிறா. அதே மாதிரி இந்த பொற்கொடி, கோவலர் தம் பொற்கொடின்னு பாசுரம் இருக்கு இல்லையா? அந்த பொற்கொடி வேற யாருமே கிடையாது, நம்ம கிருஷ்ணன் தான் இல்லையா? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கான்னு பாருங்க. இங்க என்ன திருக்கோலம் பூண்டுட்டு இவன் என்ன பண்ணாலுமே அந்த மிரர்லயும் பாருங்க, ஆண்டாலையும் சரி கிருஷ்ணரையும் சரி, என்ன ஒரு நளினம், ரெண்டு பேருமே பொற்கொடிகள் தான் இல்லையா? நாச்சியார் திருக்கோலத்துல நம்ம வடுவூர் ராமர், ஸ்ரீ வித்யா ராஜகோபாலன், கேட்கவே வேண்டாம், ரெண்டு பேரும் அத்தனை கொள்ள அழகு. ஆண்டாள் திருக்கோலம் சொன்னாலே இவா ரெண்டு பேருக்கு தான் சரியா பூண்ட முடியும்னு நினைக்கிறேன். ஆனா சர்வேஸ்வரன்ற அந்த ஒரு நினைப்பு திருமுகத்துல தோண்டிண்டே தான் இருக்கு. அந்த பொலிவோட அந்த தேஜஸோடையே தான் இருக்கா. ஆண்டாளையும் பாருங்கோ, கிருஷ்ணரையும் பாருங்கோ, வடுவூர் ராமரையும் பாருங்கோ, கண்ணாடியில இருக்கிற கிருஷ்ணரையும் பாத்துருங்கோ. வித்யா ராஜகோபாலன் தான் கிருஷ்ணன்னு சொல்லிட்டேன் இல்லையா? கண்ணாடியில இருக்கிற கிருஷ்ணரையும் பாத்துருங்கோ. பெரிய ஆழ்வாருக்கு பின்னாடி படபடப்பு ஒரே இல்லையா? எவ்வளவு ஒரு நளினம் இல்லையா? எல்லாரோட இடையிலையும் சரி, பொற்கொடியேன்னா இவாளேதான் பொற்கொடியே இல்லையா? ரொம்ப அழகான ஒரு சரித்திரம். அடுத்தது நம்ம வெளியாண்டாள் சன்னதியில, ஸ்ரீரங்கம் வெளியாண்டாள் சன்னதியில ரொம்ப அழகா மூலவர் வந்து சிறப்பு வெண்பட்டு சாத்திந்து அலங்காரம், அன்னிக்கான அலங்காரம் ரொம்ப அழகா இருந்தது. இதெல்லாமோட சுவாமிக்கு, அண்ணன் சுவாமிக்கு அடியன் வந்து தண்டம் சமர்ப்பிச்சு பல்லாண்டு பல்லாண்டு தெரிவிச்சுக்கிறேன். இந்த மங்களாசாசனத்தை நம்மளுக்கு ஸ்ரீரங்க விலாச சேனல் மூலமா கொடுத்திருக்காரு. அதை நம்ம சேனல்ல நம்ம இங்க வந்து கொஞ்சம் அன்வயிக்கலாமே பாருங்க.
மார்கழி மாதம் முதல் மாதம் 11ஆம் திருநாள் கற்றுக் கறவை பாசுரம். வெள்ளிக்கிழமை திருமஞ்சனாதிகளை கலிங்கத்தோரம் திருமுகமண்டலம் திருமார்பு அழகிய மணவாளன் வலதுகையில் ஆழ்வானம் இருந்த மாலை சுந்தரி கோடாயி மங்களம்.
அழகர் திருக்கொண்டை அணிஞ்சுட்டு இருக்காளாம் பாருங்க, எவ்வளவு அழகா அவளுக்கு பொருந்தி இருக்கு இல்லையா? ஆஹா, என்மேல் சிறு சிறிதே விழியாவோன்றது ஆண்டாளோட கடாட்சம் தான் நம்ம மேல சிறு சிறிதே விடியணும் இல்லையா? இப்போ எத்தனை அழகா இருக்கா ஆண்டாள். அந்த மங்களாசாசனம் அவளுக்கு பண்ண மங்களாசாசனம் போய் அவ நம்ம குழாத்துல வந்து நம்மளுக்கு மங்களாசாசனம் எப்படி நேரடியா பண்ணிருக்கா பாருங்க. ஆன் that note நம்ம வந்து இப்போ பரமபதநாதன் சன்னதியில அது வெளியாண்டாள்னு பார்த்துட்டோம். உள்ளாண்டாள்ல கொஞ்சம் உள்ள புஷ்கரணி கிட்ட இருக்கிற ரெண்டு ஆண்டாள், ஒரு மூலவர் சேவை சாதிக்கிறா. உற்சவர் வந்து இன்னைக்கு கம்சர் வதம், அரையர் சேவையில இன்னைக்கு கம்சர் வதம் நடக்க போறது ரெண்டாவது சேவையில. அதுக்கான பாசுரத்துக்கு நீடாவே கம்சன் வதத்துன்ற திருக்கோலம் தான் உற்சவர் ஆண்டாள் பூண்டுன்னு இருக்கா. மத்த தோழிமார்லாமும் இருக்கா அந்த இடத்துல, மாடுகள் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு காட்சி இல்லையா? ஆயப்பாடிக்கே நம்மளையுமே கூட்டின்னு போயிட்டா ஆண்டாள் இந்த இதுல இருந்து சொல்லணும். பாருங்க எவ்வளவு அழகா. ஏன் வந்து நம்பெருமாள் ஓடோடி வந்து திருக்கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் ஆண்டாள் சொல்லுங்க? எவ்வளவு அழகா இருக்கா இல்லையா? ரெண்டு பேரோட திருவடியும் பாருங்க, ரெண்டு பேர் திருவடியும் சேவிச்சுக்கலாம் நம்ம. ஆண்டாளோட திருவடியும் பாருங்க, எவ்வளவு அழகா அழகா நின்னுட்டு இருக்கா. அந்த வடிவு கொடுத்ததே இவனோட திருவடிகள் தானே. இவனோட திருவடிகள் இல்லாம எப்படி இருக்கும் இல்லையா? அவனோட திருவடிகள் தான் ஆண்டாளோட திருவடிகளுக்கு ஒரு வடிவு கொடுத்தது. பட்ட மகிழ்ச்சி இல்லையா அவன். அப்போ அந்த நாச்சியாரா இருந்தாலுமே அந்த உற்சவ மூர்த்தி வந்து கம்ச வதத்துல நாராயணனாவே வந்து காட்சி தந்துட்டு இருக்கா பாருங்க. அதையும் நின்னுட்டு தானே ரசிச்சுட்டு இருக்கா இந்த சைட்ல இருந்து. பூலோக வைகுண்டம்னு சொன்னா அது தப்பே கிடையாது இல்லையா? அத்தனை தாயார் ஆண்டாள் எல்லாரும் பெருமாள் எல்லாரும் இங்கதான் எழுதியிருக்கா. அப்படியே பாருங்க, இது புறப்பாடுல நம்பெருமாளோட சேவை. இப்போ நம்ம இந்த 11வது பாசுரத்துக்கு போலாம். இந்த பாசுரத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பாசுரத்துக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஐதிஹ்யங்கள் எதுவும் வாழ்வும் வாக்கும் கிரந்தத்துல இருந்து இல்ல, நமக்கு கிடைக்கல.
ஆனா வேற எங்கேயாவது இருக்கான்னு அப்புறமா பார்த்து அடியன் ரீகன்ஃபர்ம் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி அடியன் என்ன நினைச்சுட்டு இருந்தேன்னா, நம்ம எத்தனை பாசுரம் இது வரைக்கும் பார்த்திருக்கோம், திருப்பள்ளி எழுச்சி பாசுரமே நிறைய பார்த்திருக்கோம் இல்லையா? அப்போ ஒரு ஒரு பாசுரமும் எதுக்காக திருப்பள்ளி எழுச்சி, யார திருப்பள்ளி எழுச்சி பண்றான்றத ஒரு ரீகேப் மாதிரி கூட நம்ம பாத்துறது பெட்டரா இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். அதனால இங்க ஒரு ஸ்மால் ரீகேப், உள்ளுரை பொருள் போறதுக்கு முன்னாடி சுவாபதேசத்துல என்ன இம்பார்ட்டண்டா இந்த பாசுரத்துக்கு சொல்லியிருக்கான்னு கேட்கறதுக்கு முன்னாடி இந்த பாசுரத்துக்கான இது வரைக்கும் அப் அன்டில் now எதெல்லாம் திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் திருப்பாவையில பார்த்திருக்கோமோ அதை ஒரு ஸ்மால் ரீகேப் நம்ம பண்ணிட்டுலாம். ஃபர்ஸ்ட் ஆறாவது பாசுரத்துல இருந்து திருப்பள்ளி எழுச்சி ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னோம் இல்லையா? புள்ளும் சிலம்பின கான்னு இனியாவது எழுந்திரேன் என்று ஒருத்தியை எழுப்புகிறாள், துயில் உணர்த்துறாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அங்க என்ன சொல்றா? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சோடு, பிள்ளாய்ன்னு ஒருத்தியை கூப்பிட்டு எழுப்புற ஆண்டாள்னு பார்த்தோம் இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க கீசு கீசென்ற எங்கும் கீசு கீசென்றெங்கும் ஆணை சாத்தன்ல கண்ணனிடம் ஈடுபட்டு மெய்மறந்து கிடக்கும் ஒருத்தையை எழுப்புவது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ இவ ரெண்டு பேருக்குமே இனியாவது எழுந்திரேன்னு சொன்னவளுக்கும் இவளுக்கும் கண்ணனிடம் ஈடுபாடு இருக்கு அவளுக்கு. இந்த இடத்துல என்ன சொல்றா? பேய் பெண்ணே அப்படின்னு எழுப்புறா. இந்த இடத்துல நிறைய பாவனைகள்லாம் வருது. நாயக பெண் பிள்ளாய்ன்னு கூப்பிடுறா. ரொம்ப அழகா நீதானமா நாராயணன் மூர்த்தியை நாங்க தெரிஞ்சுக்கணும்னாலே நீதானமா நடுநாயகமா இருக்கேன்னா. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஏஞ்சி பேசிடுறா வீசி, அதுக்கப்புறம் நீ தானடா கண்ணா எது பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லையா குழந்தையில, அந்த மாதிரி எழுப்புறான்னு பார்த்தோம். இந்த இடத்துல பேய் பெண்ணே, ஃபர்ஸ்ட் பிள்ளாய், இந்த இடத்துல பேய் பெண்ணேன்னு எழுப்புறா இல்லையா? அடுத்தது பாருங்க எட்டாவது பாசுரம், கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடுல கண்ணனுடைய அருளுக்கு மிகவும் தகுதி வாய்ந்த ஒருத்தியை எழுப்பினாலும் பார்த்தோம் இல்லையா? எல்லாருக்கும் கண்ணனை பிடிக்கும், அவனுக்கு நம்மளை பிடிக்குமா? I know the prime minister, but does the prime minister know me பர்சனலின்றது ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் அவாவாளோட அந்த சிஇஓவை தெரிஞ்சிடும். சிஇஓக்கு நம்மள தெரியுமா? கம்பெனில வேலை பண்ற வாழ்க்கைனா கண்ணனுக்கு இங்க தெரியுமா அவளை? அங்க இங்க என்னது கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு கண்ணன் இடத்துல அனைவருக்கும் காதல் உண்டு. கோதுகலமுடையனா என்ன? அவனோட கம்ப்ளீட் திருவுள்ளமே இவகிட்ட கொடுத்துட்டானா அவன். அந்த மாதிரி கோதுகலமுடைய பாவாய்ன்னு கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடுல எழுப்புறான். அடுத்தது ஒன்பதாவது பாசுரத்துல தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரியலன்னு சொல்றா. அந்த பெண்மணி எப்படி இருக்கா? எப்போ வேணா கண்ணன் வரட்டும் நான் படுத்துதான் தூங்குவேன்னு ஒருத்தி இருக்காளாம். கண்ணன் வந்த போது வருகிறான் என்று போகாமல் இருப்பவளை எழுப்புவதுதான் இந்த பாசுரம். இந்த இடத்துல என்ன பண்றா? உறவு கொண்டாடுறா ஆண்டாள் இல்லையா? மாமான் மகளே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மாமீர் அவள் நீயாவது எழுப்பக்கூடாதா பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன். இது ரொம்ப அழகான பாசுரம் பார்த்தோம் இல்லையா? என்ன போய் மாமீர் மகளேன்னு சொல்லிட்டே நீ, மாமீர் அவளே மாமான் மகளே சொல்லி மாமீர்னு அவளை சொல்லிட்டா, ஆனா அவளோட அடியவரோட அடியவர் தானே நான், கண்ணனோட அடியவர் என்னோட பொண்ணு, பொண்ணோட அடியவரா நான் இருக்கேன், அதை கூட அவ யோசிக்க மாட்டேன்றாளேன்னு நம்ம ரொம்ப அழகா திருமங்கை ஆழ்வார் சரித்திரம் எல்லாம் அங்க பார்த்தோம் இல்லையா? அடுத்தது எம்பெருமானார் சரித்திரம் நாம பார்த்தோம். அடுத்தது 10வது பாசுரத்துல நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற வம்மனாய் இருக்கு இல்லையா? என்ன சொல்றா? கண்ணன் காதல் என்னும், இப்போதான் அன்வயிச்சிருக்கோம் நம்ம இத, கண்ணனே காதல் அப்படின்னு இருக்கிற ஒரு ஸ்வர்க்கத்துல ஒருத்தி அன்வயிச்சுட்டு இருக்கா. ரொம்ப ஈடுபாடு அவளுக்கு கண்ணன் அனுபவத்துல, ரொம்ப ஆழ்ந்து போய் அவளோட அனுஷ்டானமே எம்பெருமான் ஈடுபாடுதான். அதனால ரொம்ப டீப்பா தூங்கிட்டு இருக்கா. அவள் அப்படி அருங்கலமே அப்படின்னு சத்து பாத்திரம் நீந்தாமா, கண்ணன் காதல்னாலே அதை புடிச்சுக்கிற ஒரு பாத்திரம் இருந்ததுன்னா அது நீதான். அவனோட காதல் முழுக்க அவன் அருவியா அமிச்சான்னா அந்த அருவியை ஒரு இடத்துல கண்ட்ரோல் பண்ண முடியுமா நம்மளால? ஆனா இவளே அந்த பாத்திரம் அப்படின்னு சாதிக்கிறா ஆண்டாள். அவளை எழுப்புறா அந்த பாசுரத்துல. இப்போ நம்ம இன்னைக்கு பாக்குறது கற்றுக் கறவை கணங்கள் பாசுரத்துல எல்லா வகையிலும் மேன்மை பெற்றிருக்கும் செல்வியை எழுப்புவது அப்படின்னு சொல்றா. எல்லா வகையிலும் மேன்மைன்னா என்ன அர்த்தம்? இது பார்த்தோம் இல்லையா? இந்த இடத்துல யாரை எழுப்புறான்னா கோவலர் தம் பொற்கொடின்னு சொல்லி நேர சொல்லாம அந்த அந்த கோபிகையினுடைய ஒரு அண்ணனை குறிப்பிட்டு அந்த அண்ணனுடைய தங்கையா இந்த கோபியை குறிப்பிட்டு இவளை எழுப்புறா அப்படின்னு பாக்குறோம். இத்தனை விதமான திருப்பள்ளி எழுச்சிகள் யார இதெல்லாம் குறிக்கிறது? அத்தனை விதமா நம்ம அடியார் குழாம் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் they are so unique, very rightly said அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் சரி, ஒரு ஒரு அன்வயமும் சரி, நம்மளுக்கு எம்பெருமான் கிட்ட இருக்கிற ஒரு ஒரு அன்வயமும் ஒருத்தர் ஒருத்தருக்கும் யுனிக்கா தானே இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற அத்தனை அடியார்களையும் எல்லாரையும் எழுப்பறா ஆண்டாள் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? இதுல பாத்தீங்கன்னாக்க பொற்கொடி என்னும் புனமையில் என்றும் செல்வ பெண்டாட்டி என்றும் இவளை குறிப்பிடுவது கவனிக்கத்தக்கது அப்படின்னு ஆச்சாரியர்கள்லாம் காமிக்கிறா ரொம்ப அழகா. என்ன கவனிக்கத்தக்கது, ஏன் அப்படி சொல்றா அப்படின்னாக்க, கண்ணன் கோவலர் தம் குலமணியாய் எல்லாமே கண்ணன் கிட்ட இருந்தா நம்மளுக்கு வருதுன்றது ஒரு ப்ராமிசிங் ஃபேக்ட் இல்லையா? என்னன்னாக்க இப்போ நம்ம சொல்லுவோம், குழந்தை எல்லாம் வந்து அப்படியே அம்மா மாதிரி இருக்கு, இல்ல அப்படியே பாட்டி மாதிரி இருக்கு, அப்படியே பேர், இந்த மாதிரி வம்சாவளியா சொல்லின்னு வருவோம் இல்லையா? இப்போ கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா அப்படிதானே இருக்கும். எப்படி மாறி இருக்கும் நம்மளோட வாரிசுன்னா? அப்போ எம்பெருமானோட வாரிசு நம்மளாம்னா நம்மெல்லாம் அவனோட ஒரு அப்படிதான் இருக்கணும். ஆனா அப்படி இருக்கோமான்றது நம்ம பாத்துக்கணும் ஃபர்ஸ்ட்.
இங்க என்ன சொல்றான்னாக்க எம்பெருமான் பார்த்தேன்னாக்க கண்ணன் கோவலர் தம் குலமணியாய் அழகின் நிலையமாய் செல்வத்துள் செல்வமாய் விளங்குவது போல் யாரு இருக்கா, இந்த கோபிகை அப்படி இருக்காளாம். இவளும் எல்லா விதத்திலும் மேன்மை பெற்று விளங்குகின்றாள் என்பது கருத வேண்டும் அப்படின்னு சொல்றான். அதாவது கன்றுகளான பசுக்கள் என்பதற்கு துணி பொருளாக இப்பசுக்களும் கிருஷ்ணன் ஸ்பர்ஷத்தாலே கீழ் நோக்கி பிராயம் புகுகை, என்னன்னாக்க இளமையா ஆறுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பசுக்கள்லாம் அத்தனை குடம் நிரப்புமா, முன்னாடி பார்த்தோம் இல்லையா, வாங்க குடம் நிறைக்கும். அந்த மாதிரி இந்த பசுக்கள் வந்து கண்ணனோட ஸ்பர்ஷத்தாலேயே ரொம்ப வந்து இளைய பிராயத்திலேயே இருக்கு, ரொம்ப நிறைய பால் சுரக்கிறது எல்லாமே பண்றது. பசுக்களை போல் சாதுக்களாய் குற்றம் செய்ய தெரியாத இக்கோவலர்கள் பகைவர்கள் இவர்களுடைய சத்ருக்கள். இவாள்லாம் தெரியலன்னா அவளே சத்ருக்கள் தான். அந்த சத்ருக்கள் வந்தாலும் என்ன சொல்றா, இவர்கள் போர் புரிவர்கள் என்பதில்லை, தாங்களே சென்று அந்த சத்ருக்களின் திறத்தை அழிப்பார்களாம். ஊரடங்கு இவளுக்கு உறவு முறையாகையால் எல்லாரும் உறவுதான். என்ன சொல்றா, சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்துன்னா எல்லாரும் தோழிதான், தோழிகள் தான் அவளுக்கு. இந்த ஊரே நினைச்சு பாருங்க எவ்வளவு செழிப்பா இருக்கு இல்லையா, கிருஷ்ணனோட ஸ்பர்ஷத்தினால எல்லாமே. அந்த பயன்கள் சொல்லும் போது சொன்னா இல்லையா, எம்பெருமான் திருவடின்னு அவனே போக்கியம்னு போயாச்சுனாக்க சுற்றுப்புறத்துல எல்லாமே பார்த்தேன்னா எல்லாரும் சரி, எல்லா விஷயங்களும் சரி, எம்பெருமான் விஷயமாவே துணிச்சுன்னு இருக்கும்ன்றது இதுதான் இங்க வந்து கருத்தா இருக்கு. குணமயிலே என்று இவளை அழைத்தவர்கள் முகில்வண்ணன் பேர் பாடவும் உடம்பை அசைக்காமல் கிடக்கிறாயே அப்படின்னு சொல்லி கூறுவது ரசமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றா புனமையிலேன்னு. ஏன்னாக்க மேகம்னு சொல்லிட்டாலே போருமா, கனமழை வரப்போறதுன்னா சொல்ல வேண்டாம், மேகம்னு சொன்னாலே அந்த மயில் கழித்து கூத்தாட வேண்டாமோ அப்படின்னு இவகிட்ட முகில் வண்ணன்னு சொன்ன உடனே இவ எழுந்துக்க வேண்டாமோ, ஆனா எழுந்துக்கவே இல்லையானு. உடம்பை அசைக்கவில்லை, நாக்கை அசைத்து பேசுவதற்கும் இஷ்டப்படுவதில்லை. அப்ப அவ்வளவு ஆழ்ந்து அவ கண்ணன் கிருஷ்ணானுபவத்துல இருக்கா. அவ துயிலுணர்த்ததற்கு அடையாளமாக சேஷ்டை ஒன்றும் செய்யவில்லையா அவ, அதனால இவாள்லாம் சொல்றா அப்படின்னு காமிக்கிறா. அந்த தோழிகளுக்கோ இவள் வார்த்தை செவிக்கு இன்பம், உடம்பின் அசைவுகள் கண்ணனுக்கு இன்பம் அப்படின்னு சாதிக்கிறா. இவ எதுவுமே பண்ணல, ஆனா அப்படியே படுத்துன்னு இருக்கா, ஒரு மூச்சு பேச்சே இல்லைன்னு அந்த மாதிரி படுத்துன்னு இருக்கா. அவ்வளவு ஆழ்ந்த அனுபவம் கிருஷ்ண அனுபவம். ஆனா இவளோட வார்த்தை தான் அவளுக்கு செவிக்கு இன்பம், இவளோட உடம்பின் அசைவு தான் கண்ணனுக்கு பேர் இன்பமா. அப்போ எங்களுக்கு எல்லா செல்வமும் நீ, கிருஷ்ண குணத்தை அனுசந்திக்கும் செல்வியே நீதான் அப்படின்னு குறிப்பிடுறா. அதுதான் அந்த செல்வி தான் செல்வ பெண்டாட்டி நீ. என்ன சொல்றா? எங்களோட எல்லா செல்வமும் திரண்டு வந்தா அது நீதான், உன்னோட ரூபம் தான் அது இருக்கும். கிருஷ்ண குணத்தை அனுசந்திக்கணும்னாலும் அந்த செல்வியே நீதான், அதனால செல்வ பெண்டாட்டி நீ அப்படின்னு திரளோடை அனுபவிக்கும் அனுபவத்தை விட்டு கைவல்யம் போலவே. இப்ப கைவல்யத்தெல்லாம் சிலதெல்லாம் பார்த்தேன்னா கோலம் போட ஆரம்பிச்சோம்னா சோலோவா நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம் அந்த கைவல்யத்தை இல்லையா? ஷேர் பண்ணி பண்றோன்றதெல்லாம் வேற கதை. அதே மாதிரி திருத்திருவிழா மாலை கட்டுறது அத்தனை வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய தன்மையா இருக்கும். ஏன்னா அது தொடுக்கும் போதே ஆஹா இது அவன் நம்பெருமாள் திருவடியில போய் பட போகுது, லட்சுமி நரசிம்மர் தோலை அலங்கரிக்க போகுது, பின்னாடி பிராட்டி அழகா கை கோர்த்து அவனை கட்டின்னு இருப்பாளே, அந்த வந்து ஒரு ஸ்பர்ஷத்துக்கு இந்த மாலை போய் சேர போறதுன்னு நம்ம நினைச்சாலே அந்த கைவல்யம் வந்து ரொம்ப ஆனந்தமா ஆயிடும். ஆனா நடு நடுவுல நம்ம பண்றோம்னு வேற நம்மளுக்கு தோணி போயிடுது இல்லையா? அதனால இங்க என்ன சொல்றா, திரளோடே அனுபவிக்கும், கூட்டமா நம்ம குழாமா இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, திரளோடே அனுபவிக்கும் அனுபவத்தை விட்டு கைவல்யம் போலவே, அதாவது தனியாக முக்தி இன்பம் அனுபவிப்பது போல கிடைக்கிற காரியம் ஏன் இப்படி பண்ற என்பது இறுதி அடி குறிப்பு. உன்னுடைய உத்தேசம் எங்களுடைய ஆற்றாமை, திரளாக ஸ்ரீ கிருஷ்ணானுபவம் பண்ணும் பேரின்பம் இவற்றை நினைத்து பாராமல் எதற்காக இப்படி கிடக்கிறாய் அப்படின்னு ரொம்ப அழகா கேக்குறா ஆண்டாள் அவளை. எத்தனை அழகான ஒரு பாசுரம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு பாசுரத்திலையும் தட்டி எழுப்புறதுன்னு மட்டும் பள்ளி எழுச்சி கிடையாது, அது சும்மா எழுப்புறது. பள்ளி எழுச்சின்னா ஏதோ ஒரு குணத்தை போக்கி சத்குணத்தை சத்வ குணத்தை எப்படி வர வச்சுக்கணும், எப்படிலாம் நம்ம இருக்கணும், துயில் எழுந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், என்ன உணர்றோம் நம்ம, பீயிங் கான்சியஸ்லி அவேக் சொல்றோம் இல்லையா, எதுக்காக அதை பண்ணணும், கிருஷ்ணானுபவம் நம்மளுக்கு என்ன கொடுக்கும், அத்தனையும் காமிச்சு தரா ஆண்டாள் இல்லையா? அதெல்லாம் ஓட இந்த பாசுரத்துல வந்து நிறைய சொல்றா, ஒண்ணு ஒண்ணு கிடைக்க போறதுன்னு சொல்றா. என்ன சொல்றா? ஃபர்ஸ்ட் செல்வத்தின் பெருமைன்னு சொல்றா. என்னது செல்வத்தின் பெருமை? அந்த கறவை மாடுகள், பால், வெண்ணெய் போன்ற செல்வங்கள் பெருகி இருப்பதை சொல்லி அதை கண்ணனுக்காக அர்ப்பணிக்கும் மனநிலையை விளக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹா, இப்போ இதெல்லாம் இருக்கு, இந்த செல்வங்கள்லாம் இருக்கு, ஆனா இந்த அத்தனை செல்வமும் கண்ணனுக்கே அர்ப்பணிப்புன்னு சொல்ற அந்த மனநிலை பாருங்க. அப்போ எப்பேற்பட்ட செல்வமா இருக்கும் இல்லையா அது.
அடுத்தது என்ன சொல்றா? எல்லாத்தையும் கண்ணனுக்கே அர்ப்பணிச்சாச்சுன்னா அவனோட வீரத்தை பத்தி பேசியே ஆனும் நம்ம இல்லையா? பகைவர்களை வெல்லும் கண்ணனின் ஆற்றலை செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் சொல்றா இல்லையா? புகழ்ந்து பாடுகிறதுன்னு சொல்றா. செற்றார் திரளழிய செற்று செருச்செய்யும் அப்படின்றது என்ன சொல்றாங்க? நம்ம கண்ணனின் வீரம்னா என்ன, நம்ம நம்பெருமாள் வீரம்னா என்ன, அப்படி நின்னு இருப்பான் இல்லையா? அந்த கதையெல்லாம் திருக்கதையெல்லாம் புடிச்சுண்டு நம்ம நம்பெருமாளோட வீரத்தையே சாட்டுகிறது அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது கோபியர்களின் தூய்மை. எம்பெருமான் எப்போ நம்ம கிட்ட வருவான்? குற்றமற்ற கோவலர்களின் மகளிரான கோபியர்கள் கண்ணனை அடைய வேண்டி செல்வ வளத்துடனும் தூய்மையுடனும் விரதம், அதான் இந்த நோன்பு மேற்கொள்வதை காட்டுகிறது அப்படின்னு சொல்றான். இந்த கோபிமார்கள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து ரொம்ப என்ன சொல்றது, ட்ரூ டு their hearts சொல்றோம் இல்லையா நம்ம. ட்ரூ டு their ஹார்ட்ஸ்னா எப்பேற்பட்ட ஒரு நிலையில அவள்லாம் இருந்துன்னு இருக்கா இல்லையா? அதனாலதான் ஆண்டாளே அவளோட போய் கிருஷ்ணானுபவம் அன்வயிக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கான் இல்லையா? அப்போ கோபியர்களின் தூய்மை. அடுத்தது என்னது? இந்த பொற்கொடி. கண்ணனை பொற்கொடி, இப்பதானே பார்த்தோம், கண்ணனுக்கு அவனே பொற்கொடிதான் அவனோட இடையே. பொற்கொடி என அழைப்பது அவரது அழகையும் மகிமையையும் குறிக்கிறது. மேலும் கண்ணனே கோபியர்களின் வாழ்க்கையின் பொக்கிஷம் என்பதையும் உணர்த்துகிறது. கரெக்ட் தான் இல்லையா? அந்த கண்ணன் தான் இவாளோட வாழ்க்கையோட ட்ரூ ஃபோர்ஸ். நம்மளோட ஜீவாத்மா எப்படி உஜ்ஜீவிச்சுட்டு இருக்குன்னா அந்த பரமாத்மாவோட இயக்கத்தினால் தானே உஜ்ஜீவிச்சுட்டு இருக்கு இல்லையா? உய்வதற்கான காரணமே அந்த பரமாத்மான்ற ஒரு ஃபோர்ஸ் தான். அதே மாதிரி இந்த கண்ணன் பொற்கொடியா இருக்கிறதுனாலதான் இந்த கோபிகைக்கு அந்த பொற்கொடின்ற ரெஃபரன்ஸ், கோவலர் தம் பொற்கொடின்னு ரெஃபரன்ஸ் வருது இல்லையா, அது கண்ணன் இருக்கிறதுனாலதான் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி என்ன அது அசையாமை, நீங்கா செல்வம் எது? அந்த நித்திய கைங்கரியம் தான் இல்லையா? இந்த செல்வங்கள் வீரம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டபடியும் அசையாமல் பேசாமல் கண்ணனை அடையும் நோக்கத்தில் விரதத்தை தொடர்வதே இந்த பாசுரத்தின் சிறப்புன்னு காமிக்கிறார். என்னது அது? எந்த கண்ணனை என்ன அடைய போறாய் வாழலாம்? நாராயணனே நமக்கே பறை தருவான்னு காமிச்சது என்னது பறை? நித்திய கைங்கரியம்னு பின்னாடி சொல்ல போறாவோ. ஏன் இவ்ளோ சிற்றஞ்சிறுகாலே வந்துமே சேவித்து, ஏன் அவ்வளோ காத்தால எதுக்கு வரணும்? அந்த பறை எங்களுக்கு வேணும், ஒன்னேதான் நாங்க ஆட்சின்னு இருக்க போறோம். மாத்தி மாத்தி திருமந்திரம் ரெஃபரன்ஸ் இந்த நம்ம திருப்பாவையில வந்துட்டே இருக்கும். பொக்கிஷமா பொதிஞ்ச ஒரு ரத்னம் என்னன்னாக்க நம்மளோட அந்த ஆகார திரயம் தான். எம்பெருமானுக்கே நம்ம ஆட்பட்டவர்கள், எம்பெருமான் திருவடியை தவிர வேற எதுவுமே புகலிடம் கிடையாது நம்மளுக்கு. அவனே இனிமை, அவனே போக்யன், போக்கியத்துவம் எல்லாமே நம்மளுக்கு. சோ என்ன சொல்றான் இந்த பாசுரத்துல இருந்து? செல்வத்தின் பெருமை, கண்ணனின் வீரம், கோபியர்களின் தூய்மை, பொற்கொடி, அசையாமை, இதெல்லாம் இந்த பாசுரத்துல நிரம்ப நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சாதிக்கிறா ஆச்சாரியர்கள்லாம். அடுத்தது எப்படி இதை நம்ம முடிக்க முடியும்? முடிக்கவே முடியாது பேசி. ஆனாலும் ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் என்னன்னாக்க, ஒரு ஒரு பாசுரத்துக்கும் கோதாவன் இத்தனை இது எல்லாமே திருவாக்குதான். ஆனாலும் சில இடத்துல சில ரொம்ப அழகான பாயிண்டர்ஸ் கோதா நாச்சியார் வச்சிருக்கா இல்லையா? கறவை கணங்கள் பல கறந்து குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட எற்றுக்கு உறங்கும் பொருள் அப்படின்னு சாதிக்கிறா இல்லையா? கோவலர் தம் பொற்கொடி பாகவதர்களின் மேன்மை பெற்று விளங்கும் உத்தமருக்கு அறிகுறி. பாகவதர்களே எத்தனையோ பேர் எத்தனை விதமா கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? அங்கங்க கோஷ்டி நடக்கிறது, அங்கங்க குழந்தையில எல்லாம் ட்ரெயின் பண்றா. நம்ம சத்து சம்பிரதாயத்தை எம்பெருமானார் தர்சனம்ன்றது இன்னும் வளர்ந்துட்டே வந்துட்டு இருக்கு எம்பெருமானாரோட திருவடி பலத்தினால இல்லையா? அந்த மாதிரி பாகவதர்கள்ல சிரேஷ்டமானவர்கள் பெற்று விளங்கும் அந்த உத்தமர்களுக்கு இந்த கோவலர் தம் பொற்கொடின்னு கண்ணனோட இதையே ரெஃபரன்ஸையே எடுத்து பாகவதர்களுக்கு காமிக்கிறான் இல்லையா? அவன் பாத தூளி தானே நம்ம எல்லாருமே பாகவதர்கள் எல்லாருமே. அதனால அவன் எப்படியோ அந்த பாகவதர்களும் அப்படியே அப்படின்னு சாதிக்கிறான். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்துன்னா கும்பத்தோடு வந்தடைந்த சீடர்களுக்கு உபதேசம், குடும்பத்தோடு வந்தடைந்த சீடர்களுக்கு உபதேசம் செய்வது அப்படின்னாக்கா ரொம்ப அழகா இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் குடும்பமா கூட்டம் கூட்டம். நம்மாழ்வார் பாசுரத்துல எத்தனை ரெஃபரன்ஸ் பாப்பேன் இந்த மாதிரி அஞ்சரிய மடனாராய் எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்ம எப்படி கூட்டம் கூட்டமா எல்லாம் அதோட ஃபேமிலியா வருது அப்படின்றத பார்க்கலாம். இது நம்மளுக்கு ஒரு பெரிய சைன். என்ன கத்துக்கணும் அப்படின்னா ஃபேமிலியா இப்போ ஒருத்தர் ஈடுபட்டு இருந்தானா நம்ம சம்பிரதாயத்துல அந்த நம்ம சத்து குடும்பமா எப்படி அது ஆறுது, வசுதேவ குடும்பம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த ஹோல் குடும்பமா அட்லீஸ்ட் நம்ம இருக்கிற neutral family, how even that neutral family can be engage in Sat கைங்கரியம்ஸ், எம்பெருமானோட கைங்கரியங்கள்ல அப்படின்றத பார்க்கணும் நம்ம இல்லையா? அதுதான் சாதிக்கிறா. நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய், கண்ணனை அனுபவிப்பதற்கு எங்களையும் சேர்த்து கொள்ளாமல் விலகுவது. ஏன்னா அவன் தனியா அன்வயிச்சுட்டு இருக்கா இல்லையா? அந்த அன்வயத்தை தனியா பண்ணாதக்கு, கைவல்யம் மாதிரி தனியா பண்ணாத, கோஷ்டியா எங்களெல்லாம் சேர்த்துண்டு பண்ணு அப்படின்னு சாதிக்கிறா ரொம்ப அழகா. எத்தனை ஐதிஹ்யங்கள், ஐதிஹ்யங்கள் இல்லாமே அத்தனை ஐதிஹ்யங்கள் இல்லையா?
கற்றுக் கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக் குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீமத்பதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹாரிய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கராரிய கருணாப்த சமஸ்தபோதம் பக்த்யா ச யோக நிருசிம்ஹ குரும் ஸ்ரயாமி. ஸ்ரீமதே விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாமிரபரணி உத்தரே தட்டே ஸ்ரீதிந்திரிணி மூலதாம்னே ஸ்ரீஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்களம். அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.